பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளம் முறையை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் 1 வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளில் 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் பிறக்கின்றது மீனராசி. மீனம் அயன சயனம் வாழ்க்கையில முடியக்கூடிய நேரம். இறைவன் நம் முன்னோர்கள் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? சரராசிலிருந்து கடைசியில உபயத்துல முடிச்சிருக்காங்க. சரம் சிரம் உபய, சரம் திறம் உபயத்திலிருந்து, அதாவது சரம் வெற்றி, வெற்றி சரசரம் போயிட்டே இருக்கணும், சிரத்தனமா இருக்கிறது. அப்ப சரசரமா போய் பேர் சொல்லணும், பேர் சொல்லும் பிள்ளை, அதான் ஸ்திரம். அடுத்து உபயம். புனரபி ஜனனம் புனரபி மரணம். சரத்திற்கு 11, சிரத்திற்கு 9, உபயத்திற்கு 7. பிறப்பும் இறப்பும் ஒன்று, அதான் உபயம். பிறப்பு இறப்பும் ஒன்று. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஜோதியிடம் ஜோதியே சுடரே சூழலே விளக்கே சிறுவிரல் பனை பாதியே பரணே பால் கொள் பெண்ணிற்றார் பங்கையத்தைனும் மாறல் நீதியே செல்வ திருப்பெருந்துறையில், நீதியே செல்வ திருப்பெருந்துறையில். எப்படி பாடியிருக்காங்க! படிக்க படிக்க வெறி கொண்டு வந்துரு. ஏன் அங்க மட்டும் உபயத்தை கொண்டாந்து வச்சிருக்காங்க? அதுதான் சயனம், அதுதான் பெட்ரூம்பு, அதான் இன்னொரு ரூம்பு, அதுதான் பெட்ரூம்பு இன்னொரு ரூம்பு, அதான் அயன சயன போகம் உறவு மதிப்பு மரியாதை ஏழ்ற தண்டச்சோறு தேவையில்லாத பிரச்சனை. ஏன்டா வெட்டி வேலை பார்க்கற, எல்லாத்தையும் இழுத்து வந்து கொண்டாந்து வச்சுட்டா புலம்புறம்ல. கத்து கொடுக்குறார் சனீஸ்வரன், கத்து கொடுக்குறாரு. இப்ப எங்கே உட்காந்து உபயத்துல உட்காந்து உபயராசியில உட்காந்து கத்து கொடுத்துட்டு இருக்காரு. உபயத்துல உட்காந்து கத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவ்வளவுதான். அதை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். அப்ப இந்த நேரத்துல இந்த மாசத்துல கண்டிப்பா உங்க ராசிக்கு குரு அந்த நாள்ல இருக்காரு. நிச்சயமாக உங்க ராசிக்கு குரு 4ல இருக்காரு. அடுத்து 5 போறாரு. நிச்சயமாக குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. 7, 8, 9 குரு பார்வை இருக்குது. அகலக்கால் வைக்காதீங்க. ஜென்மச்சனி, தேவையில்லாத பிரச்சனை ஈடுபடாதீங்க. எது எது நமக்கு வேணுமோ அதை அதை எடுத்துக்கங்க.
தேவையற்ற வார்த்தைகளை தயவு செய்து பேசாதீங்க. தேவையற்ற உணவை எடுக்காதீங்கன்னு சொல்றது மாதிரி தேவையற்ற பேச, ஒர்க் மோர் டேக்லெஸ், பேச்ச குறை, உற்பத்தி பெருக்கு, ஒர்க் மோர் டேக்லெஸ் சொல்றாங்க, சொல்லியிருக்காங்கல்ல முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கல்ல. அந்த மாதிரி கொண்டு வந்தா நிச்சயமாக மீன ராசிக்கு இந்த மாசம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இல்லாத ஆளுக்கு இழுப்பு பூ சக்கரை மாதிரி கண்டிப்பா குரு அவருக்கு உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். இன்னொரு 8 நாள் தான், இன்னொரு 8 நாள்ல பாருங்க, ஒரு 10 நாள்ல பாருங்க, உங்க வீட்டை வேற பாக்குறாரு. அப்ப 7:30 நடக்கும்போது, ஜென்மம் நடக்கும்போது, உங்க முதல்ல 7:30 நடக்கும்போது ஜென்மம் நடக்கும்போது குரு பாக்குறாரு. அந்த வீடு யார் வீடு? செவ்வாய் வீடு இல்லை. அந்த வீடு யார் வீடு? புதன் வீடு இல்லை. அந்த வீடு யார் வீடு? மகர வீடு இல்லை. அந்த வீடு யார் வீடு? அவர் வீடு. அப்ப அவர் வீட்டுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒரு செல்வாக்கு உண்டுல, தனி செல்வாக்கு இருக்கும்ல. ஒரு எம்எல்ஏ போறாரு, எம்பி போறாரு, அந்த ஊருக்கார எம்பி போறாருன்னா அந்த ஊருக்கு ஸ்பெஷலா செய்யறாரா இல்லையா? அந்த ஊருக்காருக்கு ஸ்பெஷலா செய்யறோம்ல. அதே போல அந்த குரு மீனத்தின் தலைவன், ஒழுக்கத்தின் உயர்வு, பண்பின் சிகரம், அன்பின் மார்க்கம். வெளிநாடு வெளியே போ, 7:30 ஒண்ணு செய்யாது. வெளியே போ, பாஸ்போர்ட் மீனராசிக்கான பாஸ்போர்ட் எடுங்க, வெளியே போங்க, யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஆப்ஷன்ஸ் அந்த இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வேண்டாம், தடையை நீக்கக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு உண்டு. இந்த ஜென்மத்துல சனீஸ்வரன் நடக்கும் பொழுது அதை மனசுல பதிவு பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக தசை எடுத்துக்கோங்க, தசா புத்தி எடுத்துக்கோங்க, கவனமா செயல்படுத்துங்க. உங்களுக்கு வேண்டிய தொழில் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வேண்டிய தொழில் எடுத்துக்கோங்க, விவசாயம் எடுத்துக்கோங்க, பூக்கள் எடுத்துக்கோங்க, அட்மினிஸ்ட்ரேட் எடுத்துக்கோங்க, அரசியல் எடுத்துக்கோங்க, வெளிநாடு எடுத்துக்கோங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாம் வெற்றி. கொஞ்சம் கவனத்தோட இருக்கும். 7:30 ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை, கவனத்தோட, சிதற விடாமல், சிந்தாமல் சிதறாமல் அந்த மாதிரி கொண்டு வாங்க. குரு வழிபாடு. என் அன்னை உமையவள் அகிலாண்டீஸ்வரி குருவாக சிவபெருமானை வழிபடக்கூடிய கோவில் திருவானைக்கோவில். சமயபுரத்தால், உத்தரட்டாதி சமயபுரத்தால் ராமானுஜர், ராகவேந்திரா, ரமண மகரிஷி. என் உடலை எதற்கு நீ வந்தாய்? என் உடலை தோற்றுவித்ததற்கு என்ன காரணம்? உன் திருவடியை வணங்குவதற்குத்தான் உரிமையை, உன் திருத்தொண்டு, உன் நாமத்தை பாடுவதற்குத்தான் என் உரிமை.
அப்படி சொல்லிருக்கார் ரமண பகவான். அப்ப அப்புறம் மறக்கலாமா? அப்படிப்பட்டவரை கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும். கலிகாலத்துல கண்கண்ட தெய்வமாக தாய் தகப்பனை பேணணும், அவங்கள வழிபடணும். ஏழரை சனி வந்தாலும் எட்டரை சனி வந்தாலும் சொல் ஒன்று பொருள் ஒன்று வைத்து பேசாம அதுல என்ன ஆய்வு இருக்குதுங்கிறத பார்த்து அதை செயல்படுத்தினால் 12 ராசிக்காரங்களுக்கும் நிச்சயமாக 12 ராசிக்கும் வேண்டி அடியேன் பாதம் பணிந்து எல்லோரும் நலமாக இருக்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.